Jaya தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். guruve saranam நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போற மகான் பேர் ஜீவன் தாக்கூர்னு பேர். இந்த மகானை ஏன் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இந்த ஸ்பரிச வேதிக்கல் தொடர்பான நிகழ்வு வட இந்தியாவில். இவர் வந்து மான்கடே அப்படிங்கிற ஊர்ல வசித்து வந்தார். மான்கடே. இவருக்கு பிரதான தெய்வம் யார் அப்படின்னா kasi viswanathar. இந்துக்களாகிய ஒவ்வொரும் தங்களது வாழ்நாளில் ஒரு முறையேனும் காசிக்கு செல்ல வேண்டும். kasi காசிமா நகரம்ங்கிறது இங்க இருக்கக்கூடிய viswanathar பழமையானவர். அதனாலதான் நம்ம காசிக்கு யாத்திரை செல்கிறோம், ராமேஸ்வரம் செல்கிறோம், kasi ராமேஸ்வரம் என்றெல்லாம் இணைத்து சொல்கிறோம். இந்த ஜீவன் தாக்கூர் இருக்கார் இல்லையா, இவரும் ஏழ்மையானவர். sparisa bagavathar பார்த்தோம் இல்லையா, இவரும் ஏழ்மையானவர். அதாவது ஏழ்மையாக இருக்கக்கூடிய எல்லோருமே, நம்ம எல்லோருமே யார் யாருக்கெல்லாம் ஏழ்மை இருக்கோ, பொருள் தேவை இருக்கோ, வாழ்க்கையில் பொருளாதாரத்திற்கு கஷ்டப்படுகிறார்களோ, இவங்க கோவிலுக்கு போனாங்கன்னா என்ன பிரார்த்தனை வைப்பாங்க? கடவுளே எனக்கு பணத்தை கொடு, எனக்கு செல்வத்தை கொடு, எனக்கு வசதியை கொடு, இதைத்தானே நிச்சயம் கேட்பாங்க. நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, பணத்தை தான் நம்ம கேட்போம். கஷ்டப்பட்டோம்னா பணத்தை தான் கேட்போம். அப்ப போய் எனக்கு ஞானத்தை கொடு, எனக்கு வந்து நல்ல சிந்தனையை கொடு, நல்ல தர்மத்தை பத்தி சொல்லுன்னு யாரானு கேட்பாங்களா? மாட்டாங்க. இந்த ஜீவன் தாக்கூர் என்ன பண்றார், kasi viswanathar கிட்ட, அப்பா நான் ஏழ்மையில தவிக்கிறேன்ப்பா, இந்த ஏழ்மைக்கு தானே பதில் சொல்லுப்பா, எனக்கும் நாலு காசு பணம் வேணும், இதைத்தான் கேட்கிறார். இதைத்தான் கடவுள்கிட்ட பிரார்த்தனையா வச்சிருக்கார். வச்சுட்டு வந்துட்டார், வீட்டுக்கு வந்துட்டார். அன்னைக்கு ராத்திரி அவருடைய கனவுல kasi விஸ்வநாதரே வர்றார். விஸ்வநாதரே வந்துட்டு என்ன சொல்றாராம், இப்ப சனாதன goswami ன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் கனவுல சொல்றார், யாரு? ஜீவன் தாக்கூருக்கு kasi viswanathar சொல்றார், சனாதன் goswami ன்னு இந்த யமுனாக்கரை பக்கத்துல ஒருத்தர் இருக்கார், நீ அவர்கிட்ட போ, அவர்கிட்ட போயிட்டு உன் கஷ்டத்தை சொல்லு, நான் உன் கனவுல வந்து சொன்னேங்கிறதையும் சொல்லு. யாரு? kasi விஸ்வநாதரே சொல்றார். உன் கனவுல வந்து நான் சொன்னேன், உங்களைத்தான் வந்து பார்க்க சொன்னார் அப்படின்னு அவர்கிட்ட போயிட்டு உன்னோட கஷ்டத்தை சொல்லு, அவர் உனக்கு ஏதான ஒரு வழியை கண்டுபிடிச்சு சொல்லுவார் அப்படின்னு கனவுல kasi viswanathar சொல்றார்.
உடனே என்ன பண்றார், அடுத்த நாள் காலைல கண் விழிச்ச உடனே, ஆஹா, நமது கஷ்டத்திற்கான ஒரு விடிவு காலம் கிடைச்சாச்சு, ஒரு விடிவு காலம் கிடைச்சாச்சு நமக்கு. இந்த சனாதன goswami யை போய் பார்த்தோம் அப்படின்னா அவர் தானே நமக்கு ஹெல்ப் பண்ணுவார், பகவானே சொல்லியிருக்கார் அப்படின்னு சந்தோஷமாகிறார் ஜீவன் தாக்கூர். அடுத்த நாள் காலையில எழுந்த உடனே குளிச்சு முடிச்சுட்டு kasi viswanathar ஐ வணங்கிட்டு நேரா அவரை பார்க்க புறப்படுறார். யாரு? goswami. goswami அப்படிங்கிறது நீங்க வடக்க பார்த்தீங்கன்னா எல்லாம் கோஸ்வாமிம்பாங்க. இங்க சங்கராச்சாரியார், ஒரு மடாதிபதி நம்ம சொல்றோம் இல்லையா, சங்கராச்சாரியார்னா நிறைய சங்கராச்சாரியார்கள் இருக்கலாம். அதுபோல கோஸ்வாமிங்கிறது ஒரு ஒரு ஆன்மீக நிலையை எட்டிய மகான்கள், ஒரு உயரிய நிலையை எட்டியவர்கள். அவரை பார்க்கறதுக்கு தான் வர்றார். அவருடைய வீடு ஒரு சாதாரணமான குடிசை வீடு, குடிசை வீடு. இந்த ஜீவன் தாக்கூர் வரார். இதுதான் இவருடைய வீடுன்னு தெரிஞ்ச பிறகு அவருடைய மனசுல ஒரு சந்தேகம் தோன்றுகிறது. என்னடா அது, kasi viswanathar ஏ நம்மளை இவற்றை அனுப்பிச்சு வச்சிருக்கார், கஷ்டங்கள் போகணும்னு சொல்லிட்டு. இந்த goswami ஏதான பெரிய மாளிகையில் இருப்பார், பெரிய பங்களாவில் இருப்பார், நமக்கு கஷ்டத்திற்கு நிறைய செல்வத்தை தருவார், பொருளை தருவார்னு நினைச்சு வந்தா இவரே ஒரு குடிசையில இருக்காரே, இவர் நமக்கு எப்படி உதவ முடியும் அப்படிங்கிற சிந்தனை. நம்ம வாழ்க்கையில ஒரே ஒரு விஷயம் கூடவே கூடாது. அது என்ன அப்படின்னா, எதிராளிய குறைத்து மதிப்பிடுதல். அதை அண்டர் எஸ்டிமேட்னு சொல்லுவோம். அது கூடவே கூடாது, லைஃப்ல கூடவே கூடாது. யாரை பார்த்தும் ஏமா இவன்லாம் என்னத்தை கிழிக்க போறான், இவன் ஆளை பார்த்தாலே இப்படி இருக்கான், இவன்கிட்ட என்ன இருக்க போகுது அப்படிலாம் நினைக்க கூடாது. நம்ம தோற்றத்தை கண்டு எதுவுமே முடிவு கட்டக்கூடாது. அதான் அண்டர் எஸ்டிமேஷன் சொல்லுவோம். இவர் என்ன பண்றாரு, யாரு, ஜீவன் தாக்கூர் அவரை பார்த்துட்டு, இவர் எங்க நம்ம கஷ்டத்தை போக்க போறாரு, இவரே குடிசையில தானே இருக்காரு, இவர்கிட்ட கேட்டா எப்படி நமக்கு கிடைக்கும், பரவாயில்ல kasi viswanathar தானே அனுப்பிச்சு வச்சிருக்கார், kasi விஸ்வநாதனுக்கு தெரியாதா, நம்ம அவரைத்தானே டெய்லி கும்பிடுறோம், இந்த kasi viswanathar ஐ தானே நம்ம வணங்கிக்கிட்டு இருக்கோம், அவரே நமக்கு ஒரு வழி சொல்லியிருக்காருன்னா நிச்சயமா இவர் மூலம் நமக்கு ஏதான ஒரு அனுகூலம் கிடைக்கும், நமக்கு வாழ்க்கைக்கு தேவையானது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சிறு நம்பிக்கையும் ஜீவன் தாக்கூர் கிட்ட இருக்கு.
இவரோட குடிசைக்கு வந்துட்டார். வந்த உடனே சுவாமி சுவாமின்னு குரல் கொடுக்கிறார். உள்ள இருக்கிற goswami வெளியில வர, இந்த குடிசையிலேருந்து வெளியில வர. ரொம்ப சாதாரணமான குடிசை, எந்த விதமான பட்டோடோபம், ஒரு விலை உயர்ந்த பொருட்கள் எதுவுமே காணப்படவில்லை. இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.